இன்றைய தியான வார்த்தை. ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து, என் எல்லையை பெரிதாக்கி, உமது கரம் என்னோடிருந்து, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கிக் காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். First Chronicles chapter four, verse ten. Jabez called upon the God of Israel, saying, “Oh that you would bless me and enlarge my border, and that your hand might be with me, and that you would keep me from harm so that it might not bring me pain!" And God granted what he asked. இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென்.